ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, ஸோ நம்ம பாருங்கள், டெய்லி 10 மார்னிங் வந்து 5 மணிக்கு வந்து நம்ம தமிழ் தாங்க நம்ம வந்து டெஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். ஈவினிங் 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ் பார்ட் தான் நம்ம வந்து டெஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் தமிழை பொறுத்தவரையிலும் நம்ம 6ஆம் வகுப்பு ஆரம்பித்தோம், 10ஆம் வகுப்பு வந்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இதுலேயும் 6th book ஆரம்பித்தோம், 9th book இந்த வரைக்கும் முடிச்சுட்டு 10th புக்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேகமாக வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கோம். ஸோ கண்டினியூவாக பார்த்துட்டு வரவங்களுக்கு அது நல்லாவே தெரியுங்க. சரிங்களா? இப்போ இந்த வாரத்துக்கான ஷெட்யூல் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? நம்ம டெலிகிராம் குரூப் எல்லாமே தனித்தனி லிங்க் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் எப்பவுமே 5 மணிக்கு வந்து தமிழ் தான், ஈவினிங் எப்பவுமே 9:30க்கு வந்து சமூக அறிவியல் தான் நம்ம வந்து லைவ் டெஸ்ட்டாக வந்து போயிட்டுருக்கு, புக் வைஸாக போயிட்டுருக்கு. சரிங்களா? சரிங்க. இப்போ இதில் 9/12/2024, ஸோ இந்த வாரமான 9/12/2024 ஓகேங்களா, இன்னும் இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். 9/12/2024 நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாளை காலை 5 மணிக்கு தமிழ் 11ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 தாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். 11ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 தான் வந்து நாளைக்கு என்ன ஆகுதுங்க, ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா 10th book நம்ம முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து 6 to 10 ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து இருக்குது. அதாவது வித் கொஸ்டின், ஏன்னா நம்ம இதோட லைவ் டெஸ்ட்டாக தான் பார்த்தோம் இல்லைங்களா? வித் கொஸ்டின் வித் ஆப்ஷனோட ஒரு 100 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரெடியாக இருக்குங்க. அதை நான் வீடியோவாக அப்லோட் பண்ணிவிடுவேன், நீங்கள் அதை டெஸ்ட்டாக வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே வந்து 11th புக்கை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம் 9/12/2024 அன்றைக்கி. அதே 9/12/2024 அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 9th, சரிங்க, இது டைப்பிங் மிஸ்டேக் ஆகிட்டு இருக்கு, பொருளியல். ஓகேங்களா? குடிமியல் இல்லை, 9th பொருளியல் வந்து என்ன பண்ணுறோம், நாளைக்கு வந்து பொருளியலை ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணிடுறோம், ஒரு ரிவிஷன் வந்து பண்ணிடுறோங்க. ஓகேங்களா? ஃபுல்லாகவே என்ன பண்ணிடுறோம், ஒரு ரிவிஷன். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் ஃபுல் ரிவிஷன் முடிஞ்சிருது. அடுத்து 10/12/2024, 10/12/2024. ஸோ 10 பொறுத்தவரை செவ்வாய்க்கிழமை 10/12/2024 காலையில் 5 மணிக்கு தமிழ் தான் இல்லையா? ஸோ 11ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2, ஏன்னா இயல் 1 நம்ம அங்கே பார்த்ததால இயல் 2 வந்து இங்கே நம்ம வந்து பார்க்குறோம். அதே போல் 10/12/2024 அதே செவ்வாய்க்கிழமை ஈவினிங் 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு வரலாறு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 9th ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம சமூக அறிவியல் பார்த்ததால 10ஆம் வகுப்பு வரலாறு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ வரலாறு பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 பாடங்கள் வந்து வேர்ல்டு ஹிஸ்ட்ரி இருக்கிறதுனால அதை விட்டுட்டு 5வது பாடத்துலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ இந்த பாடம் தான் வந்து நம்ம பார்க்குறோம் 10ஆம் தேதி. அடுத்து வருங்க 11ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ 11/12/2024 அன்னைக்கு 11ஆம் வகுப்பு இயல் 3. ஸோ அப்போ 9ஆம் தேதி இயல் 1, 10ஆம் தேதி இயல் 2, 11ஆம் தேதி இயல் 3. விடியற்காலை 5 மணிக்கு நம்ம 3 இயல் பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதே 11/12/2024 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிரான தமிழகத்தில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்ற ஆறாவது லெசன் வந்து அன்றைக்கி நம்ம பார்க்குறோங்க. ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த லெசன் கேள்வி கேட்குறோம் அப்படின்னா முதல் ரெண்டு லெசனில் இருக்கக்கூடிய ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு தான் நம்ம அடுத்து இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே போல் இப்போ அஞ்சாம் பாடம் பார்த்துட்டு ஆறாம் பாடத்துக்கு வரப்போ நம்ம அஞ்சாம் பாடத்தையும் ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு தான் அப்புறம் ஆறாம் பாடத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ நீங்கள் அதுக்கு முன்னால் நடந்த டெஸ்ட்டையும் ஒரு டைம் நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு தான் அடுத்த நாள் டெஸ்ட்டுக்கு வர போல இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்த பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு 12/12/2024. ஓகேங்களா? ஸோ 12/12/2024க்கான வியாழக்கிழமை. ஓகேங்களா? ஸோ வியாழக்கிழமை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 1 2 3, இயல் 1 2 3. ஏன்னா நம்ம தனித்தனியாக பார்த்துட்டோம். அந்த 3 இயலையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோங்க வந்து ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்க்குறாங்க. ஓகேங்களா? அப்போ இயல் 1 2 3 சேர்த்து ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் அன்றைக்கி வந்து 5 மணிக்கு பார்த்துருவோம். அதே நாள் ஈவினிங் 9:30, 12ஆம் தேதி அன்றைக்கி ஈவினிங் 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th வரலாறுல இருக்கக்கூடிய காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியங்களும். ஸோ காலனித்துக்கு எதிராக இருந்த இயக்கங்களும் அந்த தேசியத்தோட தோற்றமும் அப்படின்ற பாடத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 13/12/2024. என்னதுங்க? 13/12/2024 11ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4. ஏன்னா 1 2 3 இயல் தனித்தனியாக பார்த்தோம், 3 இயல் சேர்த்து ஒரு ரிவிஷன் பார்த்தோம். எங்கள் இயல் 4 நம்ம என்ன பண்ணுறோம், தனியாக பார்க்குறோம். அதே 13/12/2024 அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 10th வரலாறு இருக்கக்கூடிய தேசியம் காந்திய காலகட்டம், தேசியம் காந்திய காலகட்டம் அப்படின்ற பாடத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். அடுத்து 14/12/2024 அன்னைக்கு 11ஆம் வகுப்பு தமிழ் இயல் 5. ஸோ ஏன்னா இயல் 4 நம்ம பார்த்து முடிச்சதால அடுத்து அதே 14/12/2004 அடுத்த வாரம் சனிக்கிழமை நம்ம என்ன பண்ண போகிறோம், இயல் 5 நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதே 10th வரலாறுல இருக்கக்கூடிய 9ஆம் பாடமான தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்ற பாடத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். அதே 15/12/2024 11ஆம் வகுப்பு தமிழில் இயலில் இருக்கக்கூடிய 6, 11ஆம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய இயல் 6 நம்ம என்ன பண்ண போகிறோம், கம்மிங் சண்டே வந்து பார்க்க போகிறோம். அதே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 10th வரலாறுல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், அதுங்க தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். அப்போ பாருங்க, இங்கே பொறுத்தவரையில் வந்து நம்ம 11th book கிட்டத்தட்ட ஒரு 6 இயல் பார்த்து முடிக்கிறோம். இங்கே 10th book ஹிஸ்ட்ரியை பார்த்து முடிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ இந்த வீக்கில் 10th ஹிஸ்ட்ரியும் 11th புக்கும் பாதி நம்ம முடிச்சிடறோம். 11th புக்கை பொறுத்தவரைக்கும் 8 யூனிட் தான் இருக்கும். ஸோ இதில் 6 நம்ம இங்கே பார்த்ததால் வந்து பார்த்தீங்கன்னா மீதி 2 தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11th book ஃபுல்லாகவே நம்ம முடிச்சுட்டு இருப்போங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக வந்து ஷெடியூல் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஷெடியூல் பிரகாரம் நாளைக்கு மார்னிங் 5 மணிலேருந்து படிச்சுன்னு வந்துருங்க. இந்த வீடியோக்கு யாராவது புதுசாக வந்தால் நீங்களும் இதுக்கு முன்னே படித்த இப்போ இருக்கிற டெஸ்ட் எல்லாமே அப்லோடடாக இருக்கும். அதுக்கான தனி பிளேலிஸ்ட் எல்லாமே நம்ம வந்து போட்டிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டில் போய் அந்த வீடியோஸை பார்த்துட்டு நீங்கள் அந்த டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So thank you guys. Test வந்து கண்டிப்பாக பார்த்து அட்டன் பண்ணுங்கள். யாருன்னா புதுசாக வந்தால் அவங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys, thank you so much. கொஞ்சம் லைக்கையும் வந்து போட்டு விடுங்க.